தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். சிவகார்த்திகேயன் 25 பராசக்தி இசை வெளியீட்டு விழாவில் எஸ்கேவிற்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகும் படக்குழுவினர். வாங்க நியூஸில் போய் பார்க்கலாம். பராசக்தி இசை வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயனின் 25வது படம் விழாவையும் கொண்டாட பராசக்தி டீம் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வருகின்றன. இந்த தகவல்களால் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். சிவகார்த்திகேயன் நடிப்பில் பராசக்தி திரைப்படம் அடுத்ததாக வெளியாக இருக்கிறது. ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையில் இப்படம் திரைக்கு வரவுள்ளது. இதற்கான வேலைகளில் படக்குழுவும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. மேலும் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜனவரி முதல் வாரத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருப்பதாக தகவல் வருகின்றன. அதற்கான ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் பராசக்தி இசை வெளியீட்டு விழாவை குறித்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்துள்ளது. பராசக்தி திரைப்படம் தான் சிவகார்த்திகேயனின் 25வது படம். ஸோ எனவே பராசக்தி திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவை மேலும் ஸ்பெஷலாக்க படக்குழு ஒரு பிளானை போட்டுள்ளதாம். அதாவது இதுவரை சிவகார்த்திகேயன் வைத்து படம் எடுத்த இயக்குநர்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு அழைத்து சிவகார்த்திகேயனின் 25வது படத்தை கொண்டாட பராசக்தி குழு முடிவெடுத்துள்ளது. மேலும் பராசக்தி இசை வெளியீட்டு விழாவில் மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் குடும்பத்தினரையும் அழைத்து கௌரவம் செய்ய படக்குழு முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. பராசக்தி என்று சொன்னாலே நம் அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். அவரின் முதல் படமான பராசக்தி என்ற தலைப்பிலேயே தற்போது சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் உருவாக்கியிருக்கிறது. அதற்காக சிவாஜி கணேசன் அவர்களின் குடும்பத்தை பராசக்தி விழாவிற்கு அழைக்க படக்குழு முடிவெடுத்திருக்கிறார்களாம். பிரதீப் ரங்கநாதனின் எல்ஐகே படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. புதிய ரிலீஸ் தேதி எப்போது தெரியுமா? வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் இளம் வசூல் நாயகனாக மாறியுள்ளார் பிரதீப் ரங்கநாதன். இவர் நடிக்கும் படங்கள் எல்லாம் 100 கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைக்கிறது. லவ் டுடே, டிராகன், டியூட் ஆகிய 3 படங்களும் 100 கோடி வசூல் ஈட்டி பாக்ஸ் ஆபீஸில் சாதனை படைத்தது. இதைத் தொடர்ந்து ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் எல்ஐகே லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி. இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தின் எஸ்.ஜே. சூர்யா, கிருத்தி ஷெட்டி, யோகி பாபு, சீமான், கௌரி கிஷன் ஆகியோர் நடித்துள்ளனர். அனிருத் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இம்மாதம் 18ஆம் தேதி LIK திரைப்படம் வெளியாகவிருந்த நிலையில் தற்போது ரிலீஸ் தேதி தள்ளி போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி காதலர் தினத்திற்கு முன் வெளிவரலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான படக்குழுவிடம் இருந்து வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரீ ரிலீஸ் ஆன அட்டகாசம் படம் தமிழ்நாட்டில் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். ரீ ரிலீஸ் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளது. பாபா, கில்லி, சச்சின், வாரணமாயிரம் போன்ற படங்கள் ரீ ரிலீஸ் அமோக வரவேற்பையும் பெற்றது. இதைத் தொடர்ந்து கடந்த மாதம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படம் அட்டகாசம். அஜித் நடிப்பில் சரண் இயக்கத்தில் உருவாகி வெளியான இப்படம் 2004ஆம் ஆண்டு சூப்பர் ஹிட் ஆனது. 21 ஆண்டுகள் கழித்து ரீ ரிலீஸிலும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் இதுவரை ரீ ரிலீஸ் அட்டகாசம் திரைப்படம் தமிழ்நாட்டில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இதுவரை 2.8 கோடி வசூல் செய்துள்ளது. முதல் வாரத்தை விட இரண்டாம் வாரத்தில் வசூல் அதிகரித்துள்ளது. மேலும் அஜித்தின் ரீ ரிலீஸ் படங்களில் இதுவே அதிக வசூல் செய்த படமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. தினமும் எம்ஜிஆரை வேண்டிக் கொண்டு நடித்தேன்: கார்த்திக். வாங்க நியூஸ்ல போய் பார்க்கலாம். நலன் குமாரசாமி இயக்கத்தில் கார்த்திக், கீர்த்தி ஷெட்டி, ராஜ்கிரண் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் வா வாத்தியார். ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல்ராஜா தயாரித்துள்ளார். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். வரும் டிசம்பர் 12ஆம் தேதி படம் ரிலீஸாக உள்ளது. வா வாத்தியார் பட நிகழ்ச்சியின் ஹீரோ கார்த்திக் பேசியது, இந்த படத்தின் திரைக்கதை கொஞ்சம் வித்தியாசமானது. ஆனாலும் இயக்குனர் நலன் குமாரசாமி சிறப்பான திரைக்கதையை அமைத்து இருக்கிறார். கோலிவுட்டில் அவருக்குன்னு ரசிகர்கள் அதிகம். 9 ஆண்டுகளுக்கு பின் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். எம்ஜிஆர் பெருமைகளை பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒருவர் அவரை பார்க்க பல நாட்கள் காத்து இருந்து இருக்கிறார். எம்ஜிஆர் பார்வை அவர் மீது படவில்லை. அது குறித்து அவரிடம் சிலர் கேட்டபொழுது, கோயிலுக்கு போகிறோம், வேண்டுகிறோம், அந்த மாதிரி இதுவும் என அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாள் எம்ஜிஆர் பார்வை அவர் மீது பட காரை நிறுத்தி அவர் அருகில் வந்து எம்ஜிஆர் அவர் கையில் பணக்கட்டை திணித்து, ஏதாவது கடை வைத்து பிழைத்துக்கொள், ஆனால் பீடி சிகரெட் விற்காதே என சொல்லியிருக்கிறார். அவர் கெட்டப்பில் நடிக்க ரொம்பவே அக்கறை எடுத்தோம். தினமும் எம்ஜிஆரை வேண்டிக் கொண்டு தான் நடிப்பேன். அப்பாவும் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தார். அப்பா அவருடன் நடித்த பொழுது சண்டை காட்சிகளில் யாரையும் அடிக்காதே, அடிக்கிற மாதிரி நடி என சொல்லியிருக்கிறார். இந்த படத்தில் கீர்த்தி ஷெட்டியும் சிறப்பாக நடித்துள்ளார். இவ்வாறு கார்த்திக் கூறியிருக்கிறார்.
உலகின் மிக அழகான பெண்களின் பட்டியல் டாப் 5ஆம் இடத்தில் பிடித்த இந்திய நடிகை யார் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு உலகின் மிக அழகான டாப் 10 பெண்கள் பட்டியலை IMDb தளம் வெளியிட்டுள்ளது. இந்த டாப் 10 பட்டியலில் இடம் பிடித்துள்ள நடிகைகள் யார் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உலகில் மிக அழகான பெண்களின் டாப் 10 பட்டியலில் ஹாலிவுட் நடிகை மார்கெட் ராபி முதலிடத்தை பிடித்துள்ளார். அமெரிக்க நடிகை ஷைலின் உட்லி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார். சீன நடிகை தில்ரா தில்முரத் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். நான்காம் இடத்தில் கொரிய நடிகை நான்சி மெக்டொனி உள்ளார். அழகான பெண்கள் வரிசையில் இந்திய நடிகை கிரீத்தி சனோன் ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இந்திய சினிமாவிலிருந்து டாப் 10 பட்டியலில் இடம் பிடித்துள்ள ஒரே நடிகை இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.